ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் கோயில் திருவிழா தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருவோம்னா செம்மையாக இருக்கும் எங்கள் ஊர் திருவிழா.
எங்கள் ஊர் திருவிழா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எல்லோரும் வந்து நாளைக்கு வந்து 24ஆம் தேதி வந்து
எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு, அதை எல்லோரும் வந்து பாருங்கள். ஆமாம், இது நல்ல பிரசித்தி பெற்ற விருத்தபுரீஸ்வரங்கிற கோயில் தான் இது. இது நல்லா வந்து ஒரு வாரம் வந்து நல்லா திருவிழா வந்து இன்னைக்கு வந்து 23ஆம் தேதி தேரோட்டம், நாளைக்கு 24ஆம் தேதி ஜல்லிக்கட்டு. நல்லா 18 ஊரில் இருந்து 18 பட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அத்தனை ஊரில் இருந்தும் வருவாங்க மக்கள். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இது தேர் இழுக்கிற இது தான் இது. மொத்தம் 2 தேர் இழுத்தாங்க உங்களுக்கு. 2 தேர் இழுத்தது தான் இது. இது ஒரு தேர், இன்னொரு தேரும் பின்னாடி வரும். நல்லாயிருக்கும் பார்க்கவே. ரொம்ப நல்லா பசங்க, சின்ன பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பாருங்கள், அது ஒரு தேர், இது ஒரு தேர். ரொம்ப பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலும் இங்கே இந்த அன்னவாசலில் இருக்குது.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு 8:30 மணிக்கு கண்டிப்பாக லைவ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நாளை காலையில் வந்து நம்ம சேனலில் ஜல்லிக்கட்டு வந்து போட போகிறோம் வந்து ஹாஷிப்பு. அதை மறக்காமல் எல்லோரும் பாருங்க. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா இருக்கும். உங்களுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நேரில் வந்து திருவிழாவை பார்க்குற மாதிரி நல்லாவே இருக்கும். சூப்பராக ஒரு அழகாக நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நம்ம குடும்பத்தோடு போய் நம்ம இதுங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகாதவங்களாம் இது மாதிரி நம்ம வந்து பார்த்தா கொஞ்சம் மனசுக்கு வந்து நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். ஆமாம், பாருங்கள். இந்த ட்ரம் செட்டு வாசிக்கிறவங்களும் வாசிப்பாங்க. இந்த தேரை இழுத்துட்டு காலையில் 9:30க்கு இழுத்தாங்களா, எத்தனை மணிக்கு இழுத்தாங்க?
ஒரு 9:30.
9:30லேருந்து அந்த ஊரே அந்த அந்த சைடு உள்ள தெருக்கள் அந்த ஸ்ட்ரீட்டை ஃபுல்லாக அப்படியே அந்த இதில் ரவுண்ட் வரும். வந்தோன்னே அப்புறம் நிற்கும். அப்படி தானே? ஆமாம், அப்படி தான் சொல்லுவாங்க. நானாக சின்ன வயசில் போயிருக்கேன். இந்த தேர் இழுக்கும்போது நான் பார்த்துருக்கேன். இப்போ பார்க்கும் நானே இப்போ இந்த வீடியோவில் பார்த்தேன். ரொம்ப நல்லா என்ஜாயாக இருக்குது. நம்மளுக்கு பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் திருவிழாங்கும்போது அது ஒரு இது தானே, சிறப்பு தானே. ஆமாம்,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு 8:30 மணிக்கு லைவ் வரும். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதே இல்லாமல் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கடை நைட்னா அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கடை காலையிலே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கடை எல்லாம் 3 நாளோ 4 நாளோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடை எல்லாம் அப்படி கூட்டமாக இருக்கும். நைட் தான் இன்னும் கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்,
இந்த வடம் பிடிச்சி இந்த தேரை இழுக்கிறாங்க பாருங்கள் எல்லாரும்.
எல்லாருமே வந்து அந்த கயிறை பிடிச்சி அந்த தேரை இழுக்கிறாங்க. ஆமாம், எல்லாரும் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் இழுக்கலாம். ஆமாம்,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இழுக்கிறவங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாளே ஒரு மாதிரி ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போணுச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களுக்கும் ஒரு இது போடுங்க, கமெண்ட் போடுங்க. அந்த கமெண்ட் எப்படி இருந்துச்சு, நாங்கள் எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஹாசிப் கூட பார்க்குறாரு, அவர் போகிறாரு. ஆமாம், நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு காலையில் போனவங்க சாயந்தரம் தான் வந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நல்லா என்ஜாய் பண்ணியிருக்குதுங்க. அது மாதிரி சாமியும் ஆடுவாங்க அதில். அந்த பூசாரின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களும் சாமி ஆட்டம் இது மாதிரிலாம் சாமி ஆடுற விழாவும் இருக்குது. அந்த பூஜை பண்ணும்போது சாமி வந்து ஆடுவாங்களாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே செம்மையாக தான் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இழுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரவுண்டு சுற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இழுத்துட்டு வந்து வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இழுக்கிறாங்க நல்லா. அந்த கம்பியே வெயிட் அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், எல்லா வீதிகளும் அந்த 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 சைடு உள்ள ஏரியாலாம் வந்து எல்லா ஸ்ட்ரீட்டும் வந்தோடனே நம்ம அந்த சாமியார் இருக்காங்கள்ல, அவங்க வந்து சாமி ஆடுவாங்க போலருக்கு. அது என்னன்னு எனக்கு சரியாக டீட்டெயில் தெரியலை. ஆமாம், ஒவ்வொரு இதுலேயா வந்து அவங்களுக்கெல்லாம் அந்த பூஜை பண்ணுவாங்க. அப்படி தானே பூஜை செய்கிறாங்களா?
ஆ
ஆ,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ இந்த ட்ரம் செட் ஒன்று அடிப்பாங்க, ரொம்ப என்ஜாயாக இருக்கும். நல்லா. இந்த சாமி பேர் விருத்தபுரீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அது ஆமாம், அந்த கோயில் வந்து சிவன் ஆலயம்தான் அது. அம்மன் கோவிலும் இருக்குது அதில், சிவன் கோயிலும் இருக்குது. ஆமாம், பாருங்கள், எல்லாமே காவலர்கள் போலீஸ் பாதுகாப்போடு வந்து நல்ல ஒரு என்ஜாயாக இருக்குது. எங்கள் ஊர் இந்த 4 நாளாகவே இன்னும் நல்லா ஜே ஜேன்னு இருக்குது. அதே மாதிரி இந்த இரவு நம்ம போய் அந்த கடை வீதியெல்லாம் வந்து விடிய விடிய இருக்கும். நம்ம என்ன வேண்டாலும் கடையில் நம்ம என்ன பொருள் வேண்டாலும் நம்ம வாங்கிக்கலாம். அவ்வளோ ஒரு கடை வீதிகளும் சரி, அது மாதிரி இந்த ஸ்வீட் கடையும் சரி, காரம் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். அது மாதிரி இந்த வளையல் இது மாதிரி ஐட்டம், பாத்திரம், பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே கடை இதெல்லாம் பார்க்க ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக என்ஜாயாக சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள்லாம் சாயந்தரமாவே போய் பார்த்தோம். நல்லாவே சூப்பராகவே இருந்தது.
ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள் friends. Dindigul drum set friends.
ஆமாம், இது வந்து திண்டுக்கல் ட்ரம் செட்டாக நல்லா ஒரு அவங்களும் நல்லா ஒரு ட்ரம்முலாம் நல்லா வாசிச்சுக்கிட்டு பார்க்கும்போதே நல்லா என்ஜாயாக இருந்தது.
எங்கள் ஊரில் நைட் நேரத்தில் வேணால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஜுவல்லரி எல்லாமே சீப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம் கிடைக்காத பொருளே இல்லை, ஒரு சில பொருள் தான் கிடைக்காது. அதே செம்மையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கும்பலாக செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டு ஜாமான் எல்லாம் பிபி எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், எங்கள் வீட்டு சின்ன குழந்த ஹாசிப் கூட பிபி அதெல்லாம் நிறையா பொம்மை டாய்ஸ் எல்லாம் கூட வாங்கிட்டு வந்தான். வேணும்ன்ட்டு அடம் பிடிச்சி வாங்கிட்டான் பிபியெல்லாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இழுத்துக்கிட்டே இருந்தாங்க பாருங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஜல்லிக்கட்டு வரும், மறக்காமல் லைவில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டு அப்படியே நல்லா சூப்பராக களை கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நடந்து வரேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ நல்லா என்ஜாய் பண்ணில்ல?
ஆ
அது யார் அண்ணனோட படிக்கிறவங்களா?
ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ அங்கே போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் முக்கத்துக்கு. செம்மையாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தேர் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம். பாருங்கள், பார்த்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அருமையாகவும் இருக்கும். பாருங்கள், ட்ரம் செட் வாசிக்கிறத கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும்.
அள்ளி ஆடா.
பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அண்ணாங்கன்னா டான்ஸ் ஆடுறாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமி வருது. இவங்க வந்து அந்த டான்ஸ் ஆடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அந்த அண்ணாங்கன்னா டான்ஸ் ஆடினாங்க. இவங்க ட்ரம் செட்டை செம்மையாக வாசிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். நாளைக்கு 8:30 மணிக்கு கண்டிப்பாக லைக் வரும், அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைவ்
செம்மையாக இருக்கும் ஜல்லிக்கட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போய்கிட்டே இருக்கோம். பாருங்கள் பாருங்கள், கூட்டமே செம்மையாக இருக்கும். கலர் பொடினா தூவிட்டு.
பாருங்கள், இது வந்து கோயில் இது மாடு. இதை வந்து சம்பிரதாயத்துக்கு வந்து இந்த கோயில் மாடை வந்து 2 மாடோ 3 மாடோ வந்து அவுத்து விடுவாங்க. அதில் வந்து பணம்லாம் அந்த கொம்பில் அந்த வேட்டி கட்டி இருக்கிறதுல பாருங்கள், பணம்லாம் வந்து சொருகி வச்சுருக்காங்க. இது வந்து சம்பிரதாயத்துக்காண்டி 2 மாடு வந்து 23ஆம் தேதியே வந்து அவுத்து விட்டுட்டாங்க.
அப்புறம் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி வாடி இந்த கோயில்கிட்ட தான் இருந்துச்சா, அதனால இந்த மாடை அங்கே அவுத்து விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சின்ன பிள்ளையிலலாம் அப்படி தான் இருந்தது. நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் அந்த சைடு தான் இருக்கும். பாருங்கள், அந்த அண்ணன் வந்து அந்த காசு அவங்க வைக்கிறதெல்லாம் அந்த மாட்டுக்கார அண்ணன் எடுத்து வச்சுக்குவாங்க போலேக்கு. அந்த கோயில் மாடு 2 மாடும் வந்து பாருங்கள், 2 மாடு, ஒன்று நார்த்தாமலை மாடும் ஒன்று அன்னவாசல் மாடு போலேக்கு. ரெண்டும் கோயில் மாடையும் அவுத்து விடுவாங்களாம். அது வந்து அந்த சிவன் கோயில், அந்த தம்பிராட்டி அம்மன் கோயிலோடைய அந்த வாசல்படி பாருங்கள், கடையெல்லாம் அழகழகாக விற்கிது. நம்மளுக்கு என்ன தேவையோ என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம்.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் இல்லாமல் இருக்கும். இப்போயும் கூட்டம் இருக்கும், ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா நவரக்கூட முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
இது காலையில் எடுத்தது. காலையில் கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். இப்போ இரவில் தான் செம்ம கூட்டமாக இருக்கும். நல்லாவும் லைட்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்கும். கடை வீதியெல்லாம் பார்க்குறக்கும் விடிய விடிய வந்து கடை இருக்கும்.
விடிய விடிய கதரும்.
வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம எங்கள் அன்னவாசல் ஊருக்கு பக்கத்தில் யாரும் கிராமத்தில் இருந்தாங்கன்னா வந்து நம்ம எங்கள் ஊர் திருவிழாவுக்கு வந்து பார்த்து இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டால் ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். நாளைக்கு ஜல்லிக்கட்டு விழா. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பாருங்கள், ஜல்லிக்கட்டை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க.
இலுப்பூரில் இருக்கிறவங்கன்னா வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், சேஃபாக வந்து இருக்கணும்.
இலுப்பூர்
எல்லாருமே ஜல்லிக்கட்டு பார்க்குறதோட நம்ம அது வீர விளையாட்டு தான் இருந்தாலும் நம்ம சேஃபாக நின்றுக்கணும். நின்றுட்டு நம்மளும் பார்க்கணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த சரௌண்டிங்கில் இருந்தால் வந்து மறக்காமல் பாருங்கள். செம்மையாக இருக்குது எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டு, அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பாருங்கள். இப்போ வந்து அங்கிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீரனூர் ரோடு போகிற வழியில் இருக்குது எங்கள் ஊர்.
ஆமாம், பெரிய குளம்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கிட்ட அண்ணாவாசல்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர், அந்த உள்ளுக்குற 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வரும்.
ஒன்று வரும்
பெரிய குளம்னு ஒன்று இருக்கும். அது குளந்தான் அது. நல்லா நம்ம வந்து வண்டியில் இருந்தால் வண்டியில் போய்க்கலாம், இல்லை பஸ்ஸில் போய்க்கலாம். ஆமாம், அந்த அங்கே தான் வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு அந்த தொழுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. அது அந்த அடுத்த வீடியோவில் பாருங்கள், அதெல்லாம் வரும்.
பாருங்கள். இது நைட்டு
இது இரவில் போய் எடுத்திருக்கான் தம்பி. கடை வீதியெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராகவே நல்ல ஒரு இதாகவே இருந்துச்சு. அந்த கோயிலோட முகப்பு, அந்த அம்மன் கோயில் எல்லாமே அந்த எல்லாம்.
சிவன் கோயிலில் எல்லா சாமியுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், சிவன் கோயில். சிவன் கோயிலில் எல்லா சாமியுமே இருக்குது. அது பாருங்கள், இரவில் எல்லாமே நல்லா நிறையா கூட்டம், நிறையா எல்லாருமே வருவாங்க பொதுவாக. இந்த ஆமாம்
இது 6 மணி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 8 மணிக்கு நான் போயிருந்தால் அப்படி கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இது 6 மணிக்கே போனது. நீ பாருங்கள், நல்லாவே கூட்டம் வந்து நல்லா அலமோதுது. நம்மளுக்கு என்ன வேணுமோ, நம்மளுக்கு வளையல், என்ன சில்வர் பாத்திரம், பிளாஸ்டிக் பாத்திரம்,
சமையல் கிட்டு.
சமையல் கிட்டு, சின்ன பசங்களுக்கு தான் நிறையா இருந்தது ஐட்டங்கள்லாம். விளையாட்டு பொருள்லாம்
நான் சொன்னது பெரியவங்க சமையல் கிட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைக்கு சமையல் கிட்டு.
குட்டீஸுக்கு உள்ளது. ஆமாம், எல்லாமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா கண்ணுக்கு நல்லா அழகாகவே இருந்தது, சூப்பராக.
எங்கள் ஊரில் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு தாமரை குளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டே வாங்க. எங்கள் கோயில் ஜோடித்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கோயிலெலாம் பாருங்கள், அழகாக ஜோடிச்சு வச்சுருக்காங்க எல்லாமே. அழகாக தான் அந்த கோயிலுடைய முகப்பு. அந்த எவ்வளோ அழகாக ஒரு இதாக எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அங்கே வந்து திருக்கூரணின்னு ஒரு குளம் இருக்குது. அந்த சைடு அந்த அந்த கோயிலுக்கு எதிர்க்கவே இருக்கும் அந்த ஒரு குளம். அதுக்கு பேர் திருவூரணின்னு சொல்லுவாங்க. இது ஸ்வீட் கடை. இந்த ஸ்வீட் கடையில் தான் வந்து தம்பியெல்லாம் வாங்கினான். வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் ஸ்வீட்ஸு, இந்த காரம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான் பிள்ளை. எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு பசங்க வந்தாங்க. போய் இன்றைக்கி காலையில் போனவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க 2 பேரும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வீட்டுக்கு வாங்கிட்டு அப்படியே வந்துட்டாச்சு பாருங்கள்.
ஆமாம்,
அல்வா, மிச்சர், சீனி குச்சி எல்லாமே
இதுதான் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் ஆசிப்புக்கு பிடிச்சதா தான் அவங்க வாங்கியிருக்காங்க. ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து ஜல்லிக்கட்டு லைவில் வரும் STM VLOGS சேனலில். மறக்காமல் நீங்கள்
கரெக்டாக 8:30 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த லைவை நீங்கள் பார்ப்பீங்க. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Bye bye.